கணேஷ் ஆண்டனி அவனை வாங்க.
இப்போ நம்ம தடமாறும் பூக்கள் விழிப்புணர்வு குறும்படத்திற்கு வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அப்பா லால்மோகன் சார், செந்தில் அண்ணா, டைரக்டர் ராஜேஷ், அப்புறம் நம்ம டீம் எல்லாத்தையும் வரவேற்றுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு படம் பண்ணுறப்ப என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்ட ரெண்டு பேர், ஒன்று எங்கள் அப்பா, இன்னொன்று என் முத முதல்ல முதல்ல என்னை வந்துட்டு கேமரா முன்னாடி நிற்க வச்சு எனக்கு ஆண்டனின்ற ஒரு கேரக்டர் பேரை வச்சு என்னுடைய குருநாதர் சத்யசீலன், சாய் சத்யான்னு கூப்பிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போது உயிரோடு இல்லை. ஆனால் எங்கேயோ இருந்து என்னை வாழ்த்துவாங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறாங்க அப்படின்றத நான் உண்மையிலேயே உணர்ந்து அதனால தான் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அந்த ப்ரெசன்ஸ் என்னால் வந்துட்டு உணர முடியுது. அப்புறம் அண்ணன் வர முடியல, அருண் சி அவர்கள் மற்றும் என்னோட குடும்பம், அவங்க விடலைன்னா நம்ம நம்ம குடும்பம் நம்மளை வெளியே அனுப்பலைன்னா நம்ம இதெல்லாம் செய்யவே முடியாது. அதேமாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு வெளியே நம்மளை சப்போர்ட் பண்ணலைன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணவே முடியாது. ஸோ அவங்க இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா மிக மிக நன்றி. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜ் ஏறுவோம், ஒரு டான்ஸ் பண்ணுறப்ப தப்பாக ஆடினாலும் பரவாயில்ல, தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, தப்பாக பாடினாலும் பரவாயில்ல, ஆனால் வந்துட்டு பின்னாடி இருந்து கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க நம்மளுடைய நண்பர்கள். நம்ம என்ன செய்கிறோம்னு தெரியாது, ஆனால் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்மள நான்லாம் ஒரு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறப்ப பாட்டே என் காதில் கேட்காது, ஆனால் நான் ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு இருப்பேன், பாட்டு அது பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு பாடிட்டு இருக்கும். ஆனால் இவங்களோட விசில் சத்தம் மட்டும் பறக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ணி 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 பண்ணி, ஏன்னா நான் என்ன மாரி ஆட்கள்லாம் வந்துட்டு ஒரு விஷயம் சக்ஸஸ் பண்ணுறதுலாம் பெரிய விஷயங்க. ஒரு தோற்றம் வயசாகட்டும், ஒரு திறமையாகட்டும், அதை எடுத்தோடனே கூப்பிட மாட்டாங்க. நம்மளை ப்ரூவ் பண்ணாதான் நம்மளை கூப்பிடுவாங்க. பார்த்தோன்னே கூப்பிட்ற பேசலாம் நம்மள நம்மளாம் கிடையாது. ஸோ நம்ம திறமையை நிரூபித்தா தான் அது பண்ண முடியும். சின்ன சின்னதாக பண்ணிகிட்டு இருந்து நான் சில ப்ராஜெக்ட் பண்ணியும் பண்ணியும் கூட ஒரு சரி சரியான அங்கீகாரம் கிடைக்கல. சரி ஓகே, கடவுள் நான் என்றைக்காச்சும் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணுற நேரத்தில் நான் மற்ற வேலைகளை பார்த்தா கூட நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் அதுக்கு தயாராகிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு பேஜாவது படிக்கணும், ஒரு பேஜாவது எழுதணும், என்றைக்காவது நான் செய்வேன்றது எனக்கு நம்ம தெரியும், எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அதுக்கு நான் தயாராகிட்டே இருந்தேன். தயாராகிட்டே இருக்கும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் தினேஷ் போட்ட மெசேஜ் பார்த்தேன். பார்த்தோன்னே டக்குன்னு ரிப்ளை பண்ணேன். தினேஷ் ஒரு ஒன்லைன் கொடுத்தார். தினேஷ் கரு கொடுத்துட்டான், நான் வந்துட்டு அதுக்கு உரு கொடுத்தேன். அதுக்கு உயிர் கொடுத்தது வந்துட்டு தம்பி முத்து. இதை நான் சொல்ல பதிவு பண்ணி ஆகணும். இந்த படத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தினேஷ் நடிச்சிருக்காப்புல, அருமையாக நடிச்சிருக்காங்க. தினேஷ் தினேஷோட நடிப்பு பாராட்டப்பட்டுச்சு. இன்னும் நிறைய பேர் நிறைய வாய்ப்புகள் வரும். கரெக்டான வாய்ப்புகளை சூஸ் பண்ணி வித்தியாச வித்தியாசமாக பண்ணணும். ஏன்னா தினேஷ் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு ஒரு டீசெண்டாக வர லுக்கெல்லாம் ஈஸியாக வரும். ஒரு ஆஃபீஸ் பாய், ஒரு பேங்க் ஆஃபீஸர், ஒரு அமெரிக்கா மாப்பிள்ளை, இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஈஸியாக வரும். அவரும் ஈஸியாக நடிப்பாப்புல. பட் அப்படிலாம் நடிக்கக்கூடாதுன்றது என்னோட இது. அவனுக்கு சேலஞ்சிங்கான எடுத்த ரோல்ஸை வந்துட்டு எடுத்து பண்ணணும். அதேமாரி விஜயகுமார், அவன் வந்துட்டு ஒரு காட்டாறு மாரி தம்பி. அவனை வந்துட்டு விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் பிச்சுக்கிட்டு ஓடிடுவான். அவனை ஒழுங்குபடுத்தி ஒரு ஓடையில் விட்டோம் அப்படின்னா அவன் வந்துட்டு வேறு லெவல் போயிடுவான். அதேமாரி அன்பு சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைன்யூட்டாக பண்ணியிருக்காப்புல, நானே எதிர்பார்க்கல. ஸோ இது கவி கவி வந்துட்டு இன்னொரு விஷயம் பதிவு பண்ணி ஆகணும். அவன் ஒரு நாட்டுப்புற கலைஞன். அர்ஜுனன் வேஷம் போட்டு ஆடுற பையன். அவன் வீடியோ பார்த்து அசந்து போயிருக்கேன். ஏன்னா அவ்வளோ எனர்ஜியோட ஒரு நைட்டு ஃபுல்லாக ஆடுவாங்களாமா. ஸோ அந்த கலையெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ம எல்லா இடத்துலையும் அழிச்சாச்சு, அவங்க ஏரியாவில் இருக்குது. அந்த இதை வந்துட்டு நம்ம இன்னும் அதை மையப்படுத்தி எனக்கு ஒரு சில படைப்புகள்லாம் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. கவியரசன், அன்பரசன், அப்புறம் நம்ம படத்தோட ஹீரோ விடிவெள்ளி ராஜ்குமார் சார். அவர் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோ பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன். அவர் பெருசாலும் நான் யோ யோசிக்க மாட்டேன். ஒரு சில த சொல்லுவாங்க இல்லையா, தரமான படைப்பு வந்துட்டு தனக்கான இடத்தை தானே தக்க வைத்து கொள்ளும். இதை நான் உறுதியாக நம்புகிறேன் நான். சரிங்களா? தனக்கான இடத்தை கரெக்டாக பிடிச்சிரும், அது எப்படியும் பிடிச்சிரும். அவர் ஃபோட்டோவை பார்த்தோன்னே சொல்லிட்டேன், இவருக்கு வந்துட்டு இயல்பாகவே அந்த கலைஞனுக்கு உண்டான ஒரு குவாலிட்டி இருக்குது, அந்த கலை தாகம்ன்றது இருக்குன்றது எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன, கொஞ்சம் அப்படி இப்படி தட்டி கிட்டி டிங்கரிங் பண்ணி அந்த லுக்குக்கு கொண்டு வந்து அந்த மூடு கொண்டு வந்து அவரை செதுக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட சின்ன நான் சொன்னதையும் மீறி நாங்கள் சொல்லி கொடுத்ததையும் மீறி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சில இயல்பான ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருப்பார். அது அவரே பண்ணது தான், அவருக்குள்ளே இருந்த கலைஞன் அதை பண்ணான். அதை வந்துட்டு மறக்கவே முடியாது சார். இன்னும் இன்னும் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய வாய்ப்புகள் வரும். இங்கே இங்கே எல்லாமே ஏன் இந்த இவ்வளோ பெரிய கூட்டம் கூடி இருக்கு? எல்லாத்துக்கும் வேலை எல்லாமே இல்லை, வேலை எல்லாமே இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு வேலை இருக்குது, எல்லாத்துக்குமே ப்ரொஃபஷன் இருக்குது, வேற ஒரு இது இருக்குது, பண தேவைகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. இருந்தும் ஏன் இதை நம்ம பண்ணுறோம், ஏன் நம்ம படம் பண்ணுறோம், ஏன் ஒரு படைப்பை உரு உருவாக்குறோம் அப்படின்னா, ஒரு கதையை ஒரு விஷயத்தை ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறதுக்கும் கதையாக சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கதையாக சொல்லும் பொழுது மனசில் பதியும், ஒரு திரைப்படமாக பண்ணும்பொழுது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பதியும். அதுக்காகத்தான் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மீ மீடியம் சினிமா அப்படிங்கிறது. சின்ன படமோ பெரிய படமோ, சின்ன கேமராவோ பெரிய கேமராவோ, சின்ன குரூவோ பெரிய குரூவோ, லைட் எப்படி வேணாலும் இருக்கட்டும், எத்தனை பேர் வேணாலும் டீம் தான் சின்னது பெருசு மாறுமே ஒழிய அந்த படைப்போட தரம், அதோட பெர்ஃபார்மன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே கொடுக்குறதா அங்கேயும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் மனசில் வச்சு தான் இந்த படத்தை பண்ணணும். சரி, ரொம்ப சின்சியராக பண்ணியிருக்கோம். எனக்கு தெரியும் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் தேவையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த படத்துக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் குறும்படத்துக்கு இவ்வளோ தேவையா? தேவை தான், அவசியம் வேணும் தான். இதுவும் படம் தான், தரமான படம் தான். இந்த மாதிரி ப படங்கள் கண்டிப்பாக வரணும். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பு போட்டு பண்ணியிருக்கோம். எனக்கு தெரியும், இன்னும் இந்த படத்தை பார்த்துலாம் வந்து எல்லாம் வந்துட்டு குடியெல்லாம் விட்டுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது தெரியும். ஆனால் அப்படி நல்லா நடந்துருந்துச்சுன்னா தமிழ் சினிமாவில் எவ்வளவோ படங்கள் வந்திருக்கு, உலக சினிமாவில் எவ்வளவோ படங்கள் வந்திருக்கு. படத்தை பார்த்து எல்லாமே தெரிஞ்சிருந்தானே இந்த பூமியை சொர்க்கமாக மாறி இருக்குமே. அதெல்லாம் நடக்கலை, நடக்காது. எங்களோட டார்கெட் என்ன தெரியுமா? அவன் குடிக்கிறவன் திருந்தாட்டியும் பரவாயில்ல, அந்த சின்ன பிஞ்சுகளை சீரழிக்கிற போது ஒரு கணம் குத்துச்சுன்னா அது போதும் எங்களுக்கு. அந்த ஒரு விஷயம் குத்தி அவன் மனசு இந்த பக்கம் போகக்கூடாது. ஏன்னா இது நடக்குது, ரெகுலராக நடக்குது. இன்னைக்கு அன் நம்ம படத்தோட ரிலீஸு காலையில தான் பேசிகிட்டு இருந்தேன். காலையில் தான் எனக்கு ஃபோன் வந்துச்சு. என் கூட பணிபுரிகிற ஒரு பையன் ரொம்ப குடிபோதையிலேருந்து மீள முடியாமல் அவன் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து சூசைட் பண்ணி செத்து போயிருக்கான். ஸோ மற்ற இன்னைக்கு மற்றவங்களுக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்கன்னு ஃபோன் ஃபோன் பண்ணி சொன்னேன். அது அதுலேருந்தே நான் மீளலை. ஏன்னா டக்குன்னு போகணும்னு தோணுச்சு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இங்கேருந்து செய்ய வேண்டியது இருக்குது. நான் இன்னும் மிச்சம் இருக்கேன் என் பசங்களுக்கெல்லாம் நான் சொல்லணும், அதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன், இதை முடிக்கணும் அப்படின்றதுக்காக. இன்னொரு விஷயம் சொல்லணும், கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நம்ம டீமில் நடித்த பசங்க அந்த குடிபோதையிலலாம் வருவாங்க பார்த்தீங்களா? கொடுமை என்னென்னா ஒருத்தனுக்கும் போதை பழக்கம் கிடையாது. இவனுங்களை வச்சு அந்த சீன்ஸ்லாம் எடுக்கிறதுக்குள்ள, ஆனால் குடிபோதை வேணாம், ஒரு போதையிலேருந்து வெளியே வாங்கன்னு சொல்கிறதுக்கு அவங்கள போதை அடிக்க வச்சுருக்கேன் நான். பெரிய ஒரு பெரிய பாவம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், நல்லதுக்காகன்னு நினச்சிக்கிறேன் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகரெட்டை கொடுத்துட்டு டே அடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கம் போயிட்டேன். திரும்பி வந்துட்டா பட்டாசு வைக்கிற மாதிரி இங்கே வச்சுட்டு பற்ற வச்சுட்டு இருக்காங்க. சிகரெட் இங்கே இருக்குது, தீ இங்கே இருக்குது, இப்படி வச்சு பற்ற வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப தங்கமான பசங்க ஒரு நல்ல கருத்தை சொல்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு படைப்பை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் அடுத்தடுத்து வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்துக்கு தேவையான ஒவ்வொரு படத்தையும் கொடுக்கறதுக்கு ஒரு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எங்கள் நாங்கள் எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய சப்போர்ட், சரியான வாய்ப்பு. இது எங்களுக்கு அமைஞ்சிச்சுன்னா நாங்கள் எங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை கொடுப்போம். பார்த்துட்டு உங்களோட மேலான கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக என்னுடைய நண்பர், எல்லாவற்றிற்கும் என் கூடவே வந்தவர், மிஸ்டர் நரசிம்மமூர்த்தி. என்னோடய ஃப்ரெண்டு வந்து எல்லா விஷயத்துலையும் என் கூட இருந்திருக்காரு. அவனை நான் மறக்கவே கூடாது. அவருக்கு அவர் வந்து ஒரு ரெண்டு ஒரு நன்றி உரை சொல்லணுன்ட்டு அழைக்கிறோம். நரசிம்மமூர்த்தி வாங்க.
படத்தை பார்த்தா இந்த சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக எடுத்திருக்காங்க. இதை பார்த்து திருந்துனா அவங்களுக்கு நல்லது.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ப பகிர்ந்துக்க மறந்துட்டேன். தம்பி முத்து, தம முத்துவை மட்டும் பாராட்டல. ஏன்னா அவன் அவனை பாராட்டுறது என்ன பாராட்டுறதும் ஒன்று தான், சேம் தான். அவனை பாரா அதனால தான் அவன் விட்டுட்டேன் நான். நான் நம்ம படத்துக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராஜெக்டில் ரெண்டு நாள் தூக்கம் இல்லாமல் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாப்புல. ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒரு முடிஞ்சிடும், ஒரு ரெண்டு மூணு ஷாட் எடுத்துருவோம். முடித்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் தூங்குறேன் அப்படின்னு பார்ப்பல. நமக்கு தான் ரொம்ப பெரிய மனசு இல்லை, அதனால் தூங்க விட்டுருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து தூங்கிட்டு இருப்பாப்புல. அவன் தூ தூங்கக்கூடாதுன்னு நான் முழிச்சிருந்து கரெக்டாக அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் எழுப்புவேன். எழுப்பிட்டு தம்பி தம்பி போகலாம்ப்பா, ஷூட்டிங் போ ஷூட் போகலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் கூட மனசு இது கஷ்டப்படாமல் என்ன இப்படி பண்ணுறாங்களேன்னு இல்லாமல் அப்படியே ஸ்பாட்டில் எழுந்துச்சு ஒர்க் பண்ணுவாப்புல. அவனுடைய உழைப்பு பார்த்தீங்கன்னா அபரிமிதமானது. ஏன்னா ஒரு ஃப்ரேம்குள்ளே அப்படி ஒர்க் பண்ணுவான். அந்த லைட்டிங்லேருந்து இதுலேருந்து எல்லாத்தையுமே, அண்ட் நான் எடிட்டிங்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். ஒரு ஃப்ரேம்குள்ளே உள்ள மூழ்கி என்னோட விஷன் நான் என்ன நினைக்கிறேனோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே கொண்டு வந்திருக்கான். அவனுக்கான உயரம் வந்துட்டு இது எங்கேயோ இருக்குது. அவனுக்கான வாய்ப்பு வரணும். அந்த தம்பி வந்துட்டு மேலும் மேலும் நல்லா வரணும், பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் அவர் வந்துட்டு பெரிய படம் பண்ணுவாப்புல. ஸோ அவருக்கு என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்.